Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து அவுட்டிங் போன வீடியோஸ் தான் வந்து இந்த வீடியோவில் வந்து காமிக்க போகிறோம். நாங்கள் எங்கெங்கெல்லாம் போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, orion mall, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து லஞ்சுக்கு வந்து malleshwaram போனோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வருடப்பருப்பு வந்து வரப்போகுது. அதுக்காக வந்து வீடெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து orion mall தான் போனோம். ஒரு சண்டே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் orion mall போனோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து பார்க் பண்ணிட்டு வர போயிருக்காரு. நான் அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து என்ட்ரு ஆகிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைட் உள்ளேயே வந்து வண்டி பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து பேக் சைடே வந்துட்டோம். இங்கே ஸ்டால்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் அப்படியே சும்மா பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் வந்து நிற்க வச்சுருந்தாங்க குழந்தைங்களுக்காக, மினி ட்ரெயின். அதுவுமே வந்து பார்த்துட்டு நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மால்குள்ளே வந்து போயிட்டு நாங்கள் வந்து மெயினாக வந்து டெக்கத்லான்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருக்குது. அந்த ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஸோ அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட்ஸு அப்புறம் ஸ்போர்ட்ஸ் ஷூ அது வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போயிருந்தோம். நிறைய சேஞ்சஸ் இருந்துச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 இயர்க்கு அப்புறம் 1 இயர் 1.5 இயர் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் orion மாலுக்கு வரேன். ஒர்க் பண்ணுற சமயத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு வந்து வருவோம். இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ ரொம்ப நாள் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நியூ நியூ ஷாப்ஸ் வந்து இங்கே கொண்டு வந்திருக்காங்க. நாங்கள் எப்போனா வந்து பார்த்தீங்கன்னா malleshwaramலாம் போகிற சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த orion mall சைட் போவோம். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒர்க்கெல்லாம் போயிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து ஜனமே இல்லை. இப்போது வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல க்ரௌடு, ஸ்டாலெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. நிறைய புது ஷாப்ஸ் வந்து நாங்கள் இங்கே வந்து பார்த்தோம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நேமில் இருந்தது. அந்த ஷாப்புக்குள்ளெல்லாம் போக முடியல. ஜஸ்ட்டு வந்து அந்த ஷாப்பெல்லாம் கவர் பண்ணியிருந்தேன், அவ்வளோதான். அதில் வந்து ரிலையன்ஸ் வந்து இந்த டிவி ஷோரூம் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. டிவி மட்டும் இல்லாமல் ஃபோன் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பெரிய லெவலுக்கு வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ஜஸ்ட்டு வெளியில் நின்று அதெல்லாம் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன வாங்க வந்தோமோ அந்த ஷாப்புக்கு வந்து வந்துட்டோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் ஐட்டம்ஸ் தான் இருந்தது. டிஷர்ட்ஸு, கேர்ள்ஸ்க்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கான அந்த ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சைக்கிள், பால் இந்த மாதிரி. அப்புறம் கிட்ஸோட ட்ரெஸ் இருந்துச்சு. கிட்ஸ் ஸ்விம் வேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் லேடிஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா ஜிம்முக்கு போடுற ட்ரெஸ்ஸு அது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. என்ன ஒன்று அப்படின்னா எனக்கு கொஞ்சம் எல்லாமே ப்ரைஸியாக இருந்த மாதிரி ஃபீல் பண்ணேன். பட் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா டிஷர்ட்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க, ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஆனால் நாங்கள் வந்து எதுவும் வாங்கலை. எப்படி இருக்குது அப்படின்றத வந்து ஜஸ்ட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் வந்து மெயினாக வந்தோம். அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா சைக்கிள்லாம் வந்து இருக்குது. ஸோ ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ நாங்கள் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஃப்ளோர் போயிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பீஸா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பி கீழே வந்துட்டோம். கீழே வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் அந்த டைம் இருக்கும். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடே வெளியில் வந்துட்டோம். அங்கே வந்து ஃபுல்லாக ஃபோட்டோஸ், வீடியோஸ் அதெல்லாமே வந்து நல்லா எடுத்துகிட்டு அங்கே ஸ்டால் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் வந்து சும்மா என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வீக்ஸ்க்கு அப்புறம் நினைக்கிறேன் ஆயுர்வேதிக் சென்டர் போகணுமா இருந்துச்சு. ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் வந்து ரிட்டர்ன் வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு கேர்ள்ஸ் அவுட் வந்து போயிருந்தோம், shopping வந்து போயிருந்தோம் malleshwaram, bangalore. அங்கே போயிட்டு shopping எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் வந்து ஃபுட்டு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ நாங்கள் வந்து ஃபுட்டுக்காக ரொம்ப நேரம் அலைஞ்சிட்டு இருந்தோம். ஃபுட்டே எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா வெஜிடேரியன் தான் இருந்தது. பட் நாங்கள் வந்து பிளான் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டலில் வந்து எல்லாமே ரொம்ப க்யூவில் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. நம்ம வந்து அவங்கக்கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சீட் அரேஞ்ச்மெண்ட் அவங்களே பண்ணி கொடுப்பாங்க. பிரியாணி ஆர்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சில்லி சிக்கன் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி கூட வந்து கபாப் தான் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணுவோம். எல்லா டைமும் கபாப்பே சாப்பிட்றோம். இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சில்லி சிக்கன் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்பைஸியாக இருந்தது. முடியல, அந்த அளவுக்கு காரமாக இருந்துச்சு. உதட்டெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போது ரீசெண்டாக ஒரு 2 டேஸ் பேக் பார்த்திங்கன்னா ஒரு சாட்டர்டே ஃப்ரைடே டைமில் இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து shopping போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கிற ராஜ்குமார் சமாதி இங்கே வந்து நான் இது வரைக்கும் போனதே கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான், பசங்க எல்லாருமே வந்து பாப்பா எல்லாருமே வந்து போனோம். எப்படி தான் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் போனோம். ஏன்னா நான் இவ்வளோ வருஷமாக இங்கே இருந்தும் நாங்கள் வந்து ராஜ்குமார் சமாதி வந்து பார்த்தது கிடையாது. புனித் சார் வந்து இறந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட சமாதியை வந்து இங்கே தான் வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கு கூட போக முடியாது, அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனி டைம் ரஷ்ஷாகவே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து ரஷ்ஷெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சமாதிக்கு வெளியிலே ஷாப் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சாட்டர்டே சண்டேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஜனங்க வந்துட்டு போயிட்டு அந்த மாதிரி தான் இருக்காங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டேஸில் நான் வந்து ஒர்க்குக்கு போயிருந்த சமயத்தில் ராஜ்குமார் சமாதி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஷாப்புமே இருக்காது. ஷாப்பெல்லாம் எதுவுமே இருக்காது. அது வந்து ஒரு பஸ் ஸ்டாப். அந்த இடத்துல இறங்கிட்டு நிறைய பேருக்கு தெரியும் இந்த ராஜ்குமார் சமாதி கிட்ட தான் வந்து ஷூட்டிங்ஸ், அந்த கன்னடா ஃபிலிம்ஸு, சீரியல்ஸ் அதெல்லாம் வந்து எடுப்பாங்க. ஒரு சிலர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஜனங்க அப்பப்போ வந்து போயிருப்பாங்க சாட்டர்டே சண்டேஸில்.
புனித் சார் வந்து இறந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட சமாதியை இங்கே தான் வந்து வச்சாங்க. ஏன்னா ராஜ்குமார் சாரோட சமாதியுமே இங்கே தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஒய்ஃபோட சமாதியுமே இங்கே தான் இருக்குது. அதுவே எனக்கு வந்து இப்போ தான் தெரியும். நான் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே வந்து பார்த்துட்ருக்கேன். இதுதான் வந்து ராஜ்குமார் சாரோட சமாதி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பூவெல்லாம் வச்சுட்டு அவருக்கு வந்து பூ வைக்கிறதுக்காக நிறைய பேர் வருவாங்க. சாட்டர்டே சண்டேஸில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ரௌடு இருக்கும். போகிறதுக்கு வர்றதுக்கே வந்து பார்த்திங்கன்னா முடியாது. பட் நாங்கள் வந்து ஒரு ஃப்ரைடே தேர்ஸ்டே போல் வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து க்ரௌடு கிடையாது. ஸோ நாங்கள் வந்து அந்த அளவுக்கு எதுவும் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கல. ஜஸ்ட்டு வீடியோஸ் மட்டும் எடுத்துகிட்டு கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இங்கே வந்து புனித் சாரோட சமாதி இருக்குது. அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா புனித் சாரோட அம்மாவோட சமாதி இருக்குது. அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் சாரோட சமாதி இருக்குது. ஸோ எங்களோட 3 பேரோட சமாதியுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன் பை ஒன்னாக இருக்குது. இவங்களது பார்த்ததும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மதரோட சமாதியும் இங்கே தான் இருக்குது. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜ்குமார் சார் சமாதிக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் நடித்த ஃபிலிம்ஸ் எல்லாமே வந்து அந்த ரோல் எல்லாமே வந்து ஃபுல்லாக ஒரு போஸ்டர்ஸாக வந்து அரேஞ்ச் பண்ணி அழகாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கேரக்டருமே வந்து அதில் இருக்கிற மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. அவர் கன்னடாவில் என்னென்ன ஃபிலிம்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாரோ அது அந்த ஃபிலிமோட எல்லா கேரக்டருமே வந்து இதில் வந்து இருந்துச்சு. ஸோ எல்லாருமே வந்து அதெல்லாம் பார்த்துட்டு வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். எல்லா மக்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சமாதியெல்லாம் மட்டும் பார்க்கறதுக்கு மட்டும் அலோவ் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக இது இங்கே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னடா சீரியல்ஸ் ஆர் ஃபிலிம்ஸ் எதனா வந்து பார்த்தீங்கன்னா சாங் ஷூட்டிங் அதெல்லாமே வந்து இங்கே எடுத்துகிட்டு இருந்ததாக வந்து சொன்னாங்க. நாங்கள் வந்து எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப். இங்கே இறங்கி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் சமாதி இருக்குது. ஸோ அப்படியே போகலாம். லெஃப்ட் சைடு திரும்பினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக shopping இந்த ஏரியா தான். புனித் சார் வந்து இறந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் அவரை பார்க்குறதுக்கு வர்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ணியிருந்தாங்க. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஷாப் எல்லாம் போடுறதுக்கும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய ஷாப் வந்துடுச்சு. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்ஷாகவே இருந்தது. அதனால இந்த பக்கம் எங்களால் வரவே முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு shopping ஏரியா மாதிரி இது வந்து ஆயிடுச்சு. அங்கே வந்து நிறைய ஜுவல்ஸு, பேக்ஸு, கிளாத்ஸு இது எல்லாமே வந்து வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரிங்கு, அதுக்கப்புறம் இயரிங்ஸ் இதெல்லாமே வந்து வாங்கிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஸோ இயரிங்ஸ் தான் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இயரிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 20, 40, 100 ரேஞ்சில் இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே வந்து பார்த்துட்டு பேங்கிள்ஸ்லாம் பார்த்தோம். கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ பேங்கிள்ஸ் எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு பேங்கிள்ஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து க்ளீனிங் கொஞ்சம் இருந்துச்சு. tamil new year வந்து வர்றதுனால வந்து பார்த்திங்கன்னா வீடு கொஞ்சம் க்ளீனிங் பண்ண வேலை இருந்துச்சு. வெளியில் வந்து செடிக்கு தண்ணி ஊற்றிட்டோம். தக்காளி செடி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுருக்கு. துளசி செடி வந்து பார்த்திங்கன்னா ஊரில் இல்லாததுனால இறந்துருச்சு.
வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே போகலாம். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நாங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம். பாப்பா வந்து இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வெளியில் வந்துடுறா. அதனால் பயந்து நாங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம். வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ தான் நான் வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறமா தான் குக் பண்ணி சாப்பிட்ணும். பாப்பா வந்து அவங்க டேடி கூட வந்து இருக்கா. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. எனக்கும் ரொம்ப கோல்டு, பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். பெட்டு மட்டும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்குது. அது அப்புறமா வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்ருக்கேன். பூஜை அறையுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணியாச்சு. பூஜை சாமானை மட்டும் கழுவணுமா இருக்குது, அது அப்புறமா கழுவிக்கலாம் அப்படின்னு வச்சுட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் எல்லாமே க்ளீன் பண்ணி ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ஃபுட்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபுட்டு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி இந்த வீடியோ வந்து நான் வந்து போட்டிருப்பேன். ரைஸு, பருப்பு, பாதாம், கேஷ்யூ இது எல்லாமே சேர்த்து நாங்கள் வறுத்து பவுட்ரு பண்ணி நான் வந்து ஒரு பவுடர் வந்து ரெடி பண்ணியிருக்கேன் பாப்பாவுக்கு. அதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அது ரெடியானதும் பாப்பாவுக்கு வந்து ஃபுட்டு வந்து கொடுக்கணும். ஸோ கிச்சன் ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி தொடச்சி முடிச்சாச்சு. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஒர்க் இருக்குது. பூஜை சாமான்லாம் வந்து கழுவணும். அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணணும். இன்னும் பெட்டு வந்து க்ளீன் பண்ணாமல் இருக்குது, பெட்டுமே வந்து க்ளீன் பண்ணணும். நானும் வந்து பார்த்திங்கன்னா சமைச்சு முடிச்சிட்டேன். சமைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்துட்டேன். ஸோ குளிச்சுட்டு இப்போ வந்து தலை வந்து காய வைக்க போகிறேன். ஸோ தலை காய வச்சுட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேலை இருக்குது. ட்ரெஸ் வாஷ்லாம் வந்து பண்ணோம். அது எல்லாமே வந்து மாடியில் போய் காய வச்சுட்டு நானும் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தலையெல்லாம் காய வச்சுட்டு ரிலாக்ஸாக உட்காந்து காஃபி குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் this video. Bye bye.